இயற்கை மொழியினும் வலியதோ என் இனிய தாய்மொழி. இயற்கை மொழி அறிந்திட வேண்டி மலையின் விளிம்பிற்கு வந்து நின்றேன். எத்தனை அமைதி! உலகின் உன்னத மொழி மௌனம் என்று முதல் பாடத்தை அவள் தொடங்கினாள். நீரோடை பாய்ந்து வரும் வழியில் சரளைக் கற்களின் சந்திப்பில் எழும் சலசலப்பு பேச்சொலியும் என் மொழிதான் என்றாள். காற்று தன் கைக்குழந்தை தென்றலை நடைபழக அழைத்து வர நசுங்கும் சருகொலியோசை அதுவும் என் மொழி என்றாள். இலைகளில் இருந்து வரும் பனித்துளிகள் குளத்தின் மீது குதிக்க எழும் நீர்த்தரங்க ஒலியோசை, பூவை மயக்கும் மந்திர பூசையில் சில்வண்டு முணுமுணுக்கும் ரீங்கார சுரஒலி எல்லாம் என் மொழிதான் என்றாள். Buck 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 என்ற ஒரு சொல்லிற்கு மேல் இன்று வரை தன் குஞ்சுகளுக்கு வேறு வார்த்தை சொல்லித்தரா அந்த வாத்து தாயின் அரிச்சுவடியும் என் மொழிதான் என்றாள். அந்த மலையருவி தன் சுரத்தை லயம் மாறாது பாறை இசைக் கருவிகளில் மேளமாய் வாசித்துப் பழகும் இசையொலி, கானக தேசத்து சுசீலாவென அந்த கருங்குயில் குழைத்துத் தரும் பின்னணி குரலிசை, இவையாவும் என் மொழியே என்று சொன்னாள் இயற்கை அன்னை. தூரத்தில் குரல் ஒன்று என்னை கூப்பிடுகிறது. மோகன், போகலாம் வா. இது என் தாய்மொழியின் வார்த்தைகள். ஓர் அழைப்பில் என்னை அசைக்கும் தாய்மொழி வந்த திசை நோக்கி இறங்குகின்றேன். ஈர்ப்பதில் இயற்கை மொழியினும் வலியதோ என் இனிய தாய்மொழி. உலக தாய்மொழி தின வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.